சமீபத்துல இப்ப நேற்று தான் போயிருந்தேன் ஊருக்கு. போனீங்கன்னா ஒரு குலதெய்வ கோயில் கரெக்டா நைருதி பக்கம் தெற்குலேயும் வந்து தெருக்குத்தல், மேற்குலேயும் தெருக்குத்தல் சார். இதை இந்த விஷயத்த இன்னைக்கு ஆன்லைன்ல பதிவு பண்ணணும்னு இருந்தேன், இருந்தாலும் எனக்கு டைம் கிடைக்கல. இன்னைக்கு இப்பதான் வந்தேன் சார். நான் அந்த பூசாரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பக்தர்கள் கும்பிட்டு இருந்தாங்க. நான் அந்த அந்த கோயிலை இப்படி ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு வந்து என்ன ரெண்டு பக்கமும் தெருக்குத்தலா இருக்குன்ட்டு நீங்க சொன்ன ஒரு விஷயம் எப்படியா இருந்தாலும் இங்க என்ன இருக்கோ அதுதானே அவங்க வீட்லயும் இருக்கும் அப்படின்னு அந்த பாயிண்டை பிடிச்சேன் சார். நான் ஒண்ணுமே பண்ணல. நைருதில ரெண்டு பக்கம் தெருக்கூத்தல் எப்படியா இருந்தாலும் அவங்க வீட்டுல ஒரு இல்லற ஒரு பிரச்சனை இருக்கும் யாருக்காவது அப்படின்னு சொன்னேன். அவன்ட்டு அவன் லைட்டா அந்த பூசாரி தெரிஞ்சிட்டான். பூசாரிட்ட கேட்க அவருடைய தெரிஞ்ச நண்பர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், இந்த மாதிரி பூசாரியுடைய பசங்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். ஒரே வார்த்தை தான் கேட்டேன், நீங்க ஏன் இவ்வளவு விஷயம் இருக்கும்போது இதை பத்தி கேக்குறீங்கன்னு. இல்லைங்க நீங்க சொல்லுங்களேன், அது ஒரு பிரச்சனை இருக்கும் மாட்டுக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன வார்த்தை சார், அவங்க பெரிய பையனுக்கு திருமணமாகி அவங்க கணவன் மனைவியும் 10 வருஷமா பிரிஞ்சிருக்காங்க. அப்ப கோயில்ல இருக்கக்கூடிய அந்த கடவுள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்துக்கு பாதிப்பு வரும்போது அதனுடைய பூசாரி வீட்டுல நம்ம பாதிக்கிறத 100% நம்ம யார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கல சார். நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை வச்சு அந்த கோயில்ல அந்த மூலையில தெருக்குத்துனா அவங்க வீட்லயும் அதே பாதிப்பு இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம். அதை அப்ளை பண்ணும்போது 100க்கு 100% வந்து அப்ளை ஆகுது சார். இதெல்லாம் உங்களுடைய என்னுடைய பாக்கியம் சார், உங்கள்கிட்ட கத்துக்கிட்டது. அந்த சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம், உண்மையாவும் இதுதான் வாஸ்து அப்படின்னு அந்த சொல்றீங்க பாருங்க, அதுதான் எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட், அதுதான் பலிக்குது. ஆமா சார், முன்னெல்லாம் வீட்டை வீட்டா தான் சார் பார்ப்பேன். இப்ப வந்து வீட்டை போய் நின்னோடனே, ஓ இந்த வீட்டை தலை பாதிப்பா, இந்த வீட்டுல கால் பாதிப்பா அப்படின்னு உடல் உறுப்புகள் கண் முன்னாடி வந்து ஆட்டோமேட்டிக்கா நிக்குது.
கரெக்ட்.
கிழக்கு பாதிக்கும் போது அங்க தலைவனுக்கோ தலையோ பாதிக்குதுங்கிறத எடுத்துக்கிறோம். அக்னி மூலை பாதிக்கும் போது இங்க வயிறோ வயிறு சம்பந்தமா இல்ல பெண்களுக்கு பிரச்சனைங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நம்ம கண் முன்னாடி வந்து நிறுத்து சார்.
ம்.
நைருதி முறையில அந்த மாதிரி விட்டுப்படும் போது அதுக்கான அமைப்புகள் வந்து பாதிக்கப்படுதுங்கிறது உண்மையா நம்ம கண்ணுக்கு கூட அப்படியே தெரியுது சார். இதுக்கு எந்த ஜோதிடமும் தேவையில்லை.
கரெக்ட்.
வாஸ்து பாருங்க, அந்த கோயில்ல இருக்கிற பூசாரிக்கே பாதிக்கும் போது எங்க சார் பண்றது? முன்னெல்லாம் வந்து அப்பாட்ட வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்பேன்.
உண்ம.
இப்ப வந்து நீ வீடே கட்ட வேணாம், எனக்கு ஒரு நல்ல மனையை மட்டும் கொடு. குருநாதர் நவநீத கிருஷ்ணன் சார் சொல்ற மாதிரி அந்த மனைவி வந்து என்னை உருவாக்கிடும்.
ம்.
எப்படி அமைச்சிக்கணுங்கிற ஃபார்முலா எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
என்னுடைய வீட்லயே சார் வடகிழக்கு வீட்டு தான் இப்ப இருக்கிற புதுசா கட்டின வீடு.
ம்.
பார்க்காத ஜோதிடமே கிடையாது. என்னென்ன பரிகாரம் சொன்னாங்களோ எல்லா பரிகாரத்தையும் செஞ்சேன். ஆனா எனக்கு அவ்வளவு கான்பிடென்ட் வரல.
ம்.
ஆனா இந்த 10 நாள் கிளாஸை முடிச்சுட்டு நம்ம வாஸ்து பண்ணும்போது சரி இதுக்கான பிரச்சனை இங்கதான் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு உணர்வு ரீதியா புரியுது.
ரைட்.
சரி இதை பண்ணா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிட போகுது, இதையே நம்ம பெருசா எடுத்துக்கிறாங்க, அந்த உணர்வு நமக்கு தோணுது. இது தெரியாது.
அவ்வளோதான் சார்.
அப்ப பாத்தீங்கன்னா ஓ அந்த கோயிலுக்கு போலாமா, அந்த ராகு தலத்துக்கு போக சொன்னாங்க, அங்க போயிட்டு 9 வெள்ளிக்கிழமை போகணும், சனிக்கிழமை போகணும், அப்புறம் இங்க உள்ளூர் கோயில்ல வந்து விளக்கு போடணும், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது நான் இப்ப எங்க வீட்டுல சொன்ன பிரச்சனை கோயில்லயோ வேற எங்கேயும் இல்லப்பா, நம்ம வீட்டுலதான் இருக்கு, அந்த மூலையில தான் இருக்கு.
இதெல்லாம் இப்பதான் எனக்கு தெரியுது அப்படின்னு. அவர் உடனே நம்பவே இல்லை. என்ன நீ சொல்ற, வீடு போய் இந்த மாதிரிலாம் பாதிப்புன்னு சொல்ற, என்ன உனக்கு என்ன ஆச்சு, நீ என்ன இப்படிலாம் சொல்ற அப்படின்னு சொன்னாப்புல. அவர்கிட்ட சொன்ன நான் ஒரே ஒரு விஷயத்த சொன்னேன் சார். அவர் அப்படியே மிராக்கல் ஆகி நின்னுட்டார். சார், இந்த வீடு வந்து நீ கட்டின சரியா இருக்குங்க, உன்னுடைய பூர்வீக வீடு நீ வாங்கின இடம் ஃபுல்லா இப்படி வழக்கெடு கட்டாகிட்டே வருது. அவர் வாங்கி வச்ச இடம் ஃபுல்லாவே வடகிழக்கு மூலம் வந்து ஆட்டோமேட்டிக் கட்டாகிட்டே இருக்கு. அவர் சொன்னோடனே அப்படியா, நான் இதை யோசிக்கவே இல்லைன்னு ஒரு 50 வருஷம் பேக் போயிட்டார். அவரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இடம் இன்னும் இருக்கு சார். அப்ப நானே பிறக்கல. அந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டா எக்ஸைட்டா வடகிழக்கு கட்டு, அதை விற்கவே இல்லை, அப்படியே தான் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் திரும்பி ஒரு வாங்கின இடமும் அதே மாரி வடகிழக்கு கட்டான முறையை தான். இப்ப வீடு கட்டிருக்காப்புல நல்ல ஸ்கொயரா செவ்வகமா தான் கட்டு, சதுரம் செவ்வகமா தான் கட்டியிருந்தாரு. ஆனா அந்த மேஸ்திரி என்ன பண்றாரு பாருங்க, மெயின் ரோட்டை பார்த்துருக்குங்க, அக்னி மொழியில வந்து நம்ம சமையலறை வைக்கணும் சார். அந்த அக்னி மொழியை இழுத்து கட்டிட்டார் சார். ஆட்டோமேட்டிக்கா வடகிழக்கு வெட்டுப்படுது. அப்ப இதெல்லாம் எடுத்து சொல்லும் போதுதான், ஓ இந்த மாதிரி பூர்வீக ரீதியா பாதிப்பு இருக்குமா அவரே ஒரு ஆச்சரியப்பட்டாப்ல. அதே மாதிரி சார் டவுனுக்கு நான் இப்போ ரீசெண்டாக போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா அது வந்து வடக்கு பார்த்த வாசல் சார். கிழக்கு பக்கம் ஃபுல்லாவே ஜன்னல் அடைச்சி படிக்கட்டை போட்டிருக்காங்க. வடகிழக்கு மூலையில படிக்கட்டு. மேலே பார்த்தீங்கன்னா இபி ஆஃபீஸுக்கு வாடகை விட்டுருக்காங்க சார். அவங்க பெரிய கோடீஸ்வரன். நான் சும்மா பைக்கை போய் நிறுத்தி என்னுடைய நண்பருடைய அப்பா அவரை டிராவல் பண்ணுறதுக்காக வந்திருந்தாப்புல. நான் கொஞ்ச நேரம் அந்த வீட்டை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் வந்து கீழே இறங்கி வந்தோடனே, என்ன அந்த வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணாரு, இந்த வீட்டுல பசங்களே இருக்க மாட்டாங்களே, அப்படியே இருந்தாலும் அவர் பாதிப்பாயிடுவாருன்னு ஒண்ணுதான் சார் கேட்டேன். அவருடைய அப்படியே நின்றுட்டு, நீ எப்படி தம்பி சொன்னாரு, ஏன் அப்படின்னு. உண்மையிலுமே அவங்க ஒரே பையன் தான் இருந்தாப்புல, அவர் சமீபத்துல இறந்துட்டாரு. இப்போ அந்த வீட்டுல அந்த பையனுக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தையும் அந்த பாட்டி அம்மா அவங்க மருமக தான் வாழுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்ல சார். அப்ப எங்க போனாலும் நம்ம அந்த ரூலை அப்ளை பண்ணும்போது 100% அது திரும்பி திரும்பி உறுதியா வரத நான் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கிளாஸ்ல எடுத்த அனைத்து சப்ஜெக்டும் அனைத்து விதமான ரூல்களும் அப்படியே பயன்படுத்தும் போது அது வந்து சிறப்பா இருக்கு சார். ரொம்ப எங்களுக்கு இது ஒரு தைரியத்தை வர வைக்குது. அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் வந்து உங்கள்ட்ட இருந்து நான் வாங்கி உள்வாங்கிட்டு தான் சார். நீங்க சொன்ன விஷயத்த நான் எதையும் வந்து புதுசா பார்க்கல.
கண்டிப்பா.
நீங்க சொன்ன விஷயத்த அந்த கட்டடத்துல பொருத்தணும், அவ்வளவுதான்.
ம்.
அந்த பேசக்கூடிய விஷயத்துல இருந்தே நம்ம எடுக்க முடியும்.
ஈஸி. ம்.
வாஸ்து எங்கேன்னு தொடங்கணும், அவங்க வீட்டையே பார்க்க வேணாம், அவங்க என்ன விஷயம் சொல்றாங்களோ அதுலயே அவங்களுடைய கருத்து இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டேன் சார்.
ம். ம். ம்.
அது எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா என்னுடைய நண்பர் வந்து எல்ஐசியில ஏஜென்ட் இருக்காரு.
கண்டிப்பா. ம்.
அவர் எப்ப பார்த்தாலும் இந்த இன்சூரன்ஸை பத்தி என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாப்ல.
ம்.
உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லைங்க, இதை வந்து நீங்க போடுங்க, இந்த மாதிரி எல்ஐசி பாலிசி போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாப்ல. நான் வாஸ்து அதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட பதில் சொன்னதே இல்லை. நம்ம Vastu class இப்போ அட்டன் பண்ணிட்டு போனோடனே திரும்பி என்கிட்ட பார்க்கும்போது ஒரு எல்ஐசி பாலிசி போடுங்க அப்படின்னு அவர்கிட்ட உடனே நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், உங்களுக்கு ஏதோ கிழக்கு பக்கம் பாதிப்பு இருக்கிற போல இருக்குதுங்க உங்க வீட்டுல, வடகிழக்குல ஏதோ பிரச்சனையா இருக்கு அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, இல்ல நீங்க எப்பயுமே உயிர் சம்பந்தமா இந்த உயிர் பத்தி இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, வேற எதுவும் பேச மாட்டீங்களான்னு. என் வீட்டுல அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையேப்பா அப்படின்னாரு. இல்லைங்க நான் கிழக்குலாம் ஃபுல்லா ஜன்னல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாப்ல சார். 100% உங்க மூளையில எந்த நேரம் பார்த்தாலும் அந்த உயிர் பிரச்சனை, அந்த உயிர் சம்பந்தமான பிரச்சனை தான் வருதுங்க. வாங்க உங்க வீட்டை போய் பார்க்கணும். எக்ஸைட்டா அப்படியே கூட்டிட்டு போய் காபி சாப்பிட்ற போல போய் பார்த்தேன் சார். எக்ஸைட்டா பாத்தீங்கன்னா அந்த வடகிழக்கு மூலையில படிக்கட்டை போட்டு வச்சிருக்காப்புல. அந்த ஈசான மூலையில ஃபுல்லா அந்த ரூமை கட்டி யாரும் கிச்சனை வைக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்ட்டு இருக்கக்கூடிய பழைய பொருட்கள்லாம் கொண்டு வந்து அந்த ரூம்ல அடைச்சி அதை பூட்டி வச்சுட்டாங்க. அவரு என்கிட்ட பேசக்கூடிய வார்த்தை இந்த உயிர் சம்பந்தமா தான் பேசுவார். எல்ஐசி அப்படிங்க இப்படிங்க, உங்களுக்கு உயிர் பாதுகாப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நினைச்சேன் நீங்க சொன்னோன்னே உயிர், அப்போ உயிர்னா கிழக்கு, எப்படி இருந்தாலும் இவர் மூளையில எந்த நேரமும் இந்த உயிரை பத்தி வந்துட்டு இருக்கு. இவர் மூளை வந்து சரி பாதிக்குதாட்டுக்கு. மூளைன்னா எங்க வரும்? வீட்டுல வடகிழக்கு மூளை தானே. போங்க நேரா போய் வடகிழக்கு மூளையை பார்க்கணும். இவர் மூளையில இருக்கிற குப்பை மாரியே அவரு அங்க அவரோட வீட்லயும் குப்பையா இருக்கு சார். இல்ல அதனாலதான் அவர் எந்த நேரம் பார்த்தா அந்த உயிர் பிரச்சனையே பேசிட்டு இருக்காரு என்கிட்ட. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, ஓ வாஸ்து வந்து நம்ம பேசுறத வச்சு கூட எடுக்க முடியுமா? நண்பர் வருமானம் வரணும்னு சொன்னா சரி வடக்கு பக்கம் உங்களுக்கு ஃபால்ட் இருக்குன்னு இங்க வச்சே நம்ம பலன் சொல்றோம் உங்களுக்கு. அவர் உயிரை வச்சு பேசுறேன்னா உயிர்காரகனாக சூரியன் வந்து வரவே இல்லை, அதனாலதான் அவர் உயிர் சம்பந்தமான பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றேன். எக்ஸலண்டா அதே மாதிரி இந்த காதல் வீடுகள்னு சொல்லிட்டு 3 பொண்ணுங்களை வந்து காதல் பண்ணியே போயிருக்காங்க சார். அது கூட நம்ம குரூப்ல போட்டிருக்கேன். வாயு மூல நீச்சத்துல அவங்க வீட்டுல போய் வாசல் வச்சிருக்காங்க சார். 3 பெண்களுமே பாத்தீங்கன்னா வெளியில போயிட்டு காதல் திருமணம் தான் பண்றாங்க. அது போல சார் நிறைய விஷயம் இந்த ஒரு 10 நாள்ல வந்து அந்த கிளாஸை முடிச்சுட்டு போனோன்னு பார்த்து நீங்க 30 வருஷம் சொன்னீங்க. அது நான் கூட நினைச்சேன், ஒரு 10 நாள் கிளாஸ் பண்ண 30 வருஷம் நம்மளுக்கு அனுபவம் வருமா சார், ஏதோ சும்மா சொல்றாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா ரியல்ல போயிட்டு பார்க்கும்போது சார் 30 வருஷம் கம்மியா சொல்லிருக்காரு நினைக்கிறேன், ஒரு 50 வருஷம் இருக்கும் அப்படின்னு நானே நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா வாஸ்து அப்படி சார் கத்துக்கிறது இல்லை, அது ஒரு உணர்வு. அந்த உணர்வை நீங்க கொடுத்துருக்க பிறகு இப்ப 10 வருஷம் நம்ம வாஸ்து தெரிஞ்சா கூட இந்த வாயு மொழியில பிரச்சனை தான் என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனா 10 நாள் உங்களுக்கு கிளாஸை நான் அட்டன் பண்ணிட்டு போயிட்டு இவ்வளவு நாலேஜ் கண்டுபிடிக்கிறேன்னா உண்மையிலுமே அது எனக்குள்ள அந்த ஆர்வம் இருந்தாலும் அது வெளிப்படுத்தி கொண்டு வந்தது நீங்க தான் சரிங்களா? நீங்க கிளாஸ் எடுத்த விதம் தான் அது வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டு வந்திருக்கு.
மேடு பள்ளம் இல்லாமல் வாழ்வில் என்ன சந்தோஷம்,
அதனால ரொம்ப சிறப்பா
நீங்கினால்.